ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு இறை வார்த்தை வழியாக கொடுக்கின்ற மைய சிந்தனை என்னவென்று பார்க்கையிலே, இன்றைய முதல் வாசகத்திலே கடவுளின் அன்பிலிருந்து யாரும் நம்மை பிரிக்க முடியாது என்று புனித பவுல் அவர்கள் ரோமருக்கு எழுதிய திருமுகத்திலே மிகவும் அழகாக சொல்லுகின்றார். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அதிகமான அன்பும் விசுவாசம் பற்றும் கொண்டு இருக்கின்ற போது எந்த இயற்கையும் நம்ம இறைவனுடைய அன்பிலிருந்து ஒருபோதும் பிரிக்க முடியாது என்று புனித பவுல் அடிகளார் அவர்கள் பெற்ற அந்த அனுபவத்தை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக குறிப்பிடுகின்றார். சாவோ பட்டினியோ வேதனையோ துக்கமோ எதுவுமே நம்மை பிரிக்க முடியாது. அதே போன்று மேலுமாக ஆவியும் நம்மை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பிலிருந்து ஒருபோதும் நம்மை பிரித்தெடுக்க முடியாது என்று மிகவும் அழகாக சொல்கின்றார். ஆகவே இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவருடைய அன்பில் நாம் பிணைக்கப்பட்டிருக்கின்றோம். அவரோடு நாம் இரண்டர கலக்க வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகம் மிகவும் அழகாக சொல்லுகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு வருகின்ற போது, இயேசு இன்றும் நாளையும் நான் பணி செய்வேன், அதன் பிறகு நான் சென்று விடுவேன் என்று மிகவும் அழகாக சொல்கின்றார். இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என்கின்றார். இன்று நாளை மூன்றாம் நாள் ஆகிய இயேசுவின் வார்த்தைகள் லூக்கா ஒரு அடையாளமாக குறிப்பிடுகின்றார். இன்று என்பது அவரது கலிலேய பணியும், நாளை என்பது அவருடைய யூதேயாவில் அவர் ஆற்றிய பணியையும், மூன்றாம் நாள் என்பது எருசலேமில் நிகழ இருந்த அவரது இறப்பு பணியையும் சுட்டி காட்டுகின்றது. பிரியமானவர்களே, மேலுமாக அவர் மிகவும் அழகாக சொல்லுகின்றார், அந்த நரியிடம் போய் சொல், அந்த நரியிடம் போய் சொல்லு என்று தன்னுடைய தைரியத்தை அங்கே வெளிப்படுத்துவதை பார்க்கின்றோம். பாரட் டாபன் என்ற கருப்பின இளைஞன் ஒருவன் சூடான் நாட்டைச் சார்ந்தவன். அப்போது அந்த சூடான் நாட்டிலே ஏற்பட்ட உள்நாட்டு கலவரத்தின் காரணமாக அந்த சூடான் நாட்டிலிருந்து வெளியேறி அவர் அருகில் உள்ள உகாண்டா நாட்டிற்கு இடம்பெயர்கின்றான். உகாண்டா நாட்டிற்கு அவன் சென்றவுடனே அப்போது அவன் ஒரு குரு மடத்தில் குருவாக திருநிலைப்படுத்துவதற்காக செல்கின்றான். அப்போது இரண்டாம் வத்திகான் சங்கமானது அரங்கேறிய நேரம்.
இவன் குருவாக படித்து முடித்து வெளியிலே வருகின்ற போது இரண்டாம் வத்திக்கான் சங்கமும் முடிந்து விடுகின்றது. அதன் பிறகு திரும்பவும் இவன் தன்னுடைய நாடான சூடான் நாட்டுக்கு செல்லுகின்றார். அப்போது இவர் அந்த சூடான் நாட்டிலே திருப்பலி நிகழ்த்துவதற்காக சென்று மக்களுக்கு அந்த சூடான் லாங்குவேஜிலே திருப்பலியை நிகழ்த்துகின்றார். அப்போது அங்கு இருக்கின்ற மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். இதற்கு முன்பாக ஆற்றிய குருக்கள் அனைத்தும் வெள்ளை இனத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் லாட்டின் மொழியிலே திருப்பலியை நிறைவேற்றினார்கள். ஆனால் இவன் ஒரு கருப்பு இனத்தை சார்ந்தவன், அங்கியை போட்டுக்கொண்டு இவன் நம்முடைய சூடான் லாங்குவேஜிலே திருப்பலி நிறைவேற்றுகின்றான், இவன் ஏமாற்றுகின்றான் என்று அவனை அங்கே அந்த சொந்த ஊரிலே அவனை நிராகரிப்பதை பார்க்கின்றோம். ஏனென்றால் அந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு பிறகு குருக்கள் அனைவரும் மக்களை பார்த்து திருப்பலி நிகழ்த்துவதாக இருந்தது. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு முன்பாக குருக்கள் அனைவரும் பீடத்தை பார்த்து திருப்பலி நிறைவேற்றுவார்கள். வெள்ளை குருக்கள் அனைவரும் வெளியேறிய பிறகு கருப்பினத்தை சார்ந்த இந்த குரு அவர்கள், இந்த சூடான் நாட்டை சேர்ந்த அந்த சொந்த நாட்டை சேர்ந்த குரு அவர்கள், அந்த மக்கள் அவரை ஏற்க மறுக்கின்றார்கள். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் பல்வேறு விதமான இடையூறுகள், மறுப்புகள், எதிர்ப்புகள் வந்தாலும் கூட நான் என்னுடைய பணியை இன்றும் நாளையும் நான் நிகழ்த்துவேன் என்று, பிணிகளை போக்குவேன் என்று அவருடைய பணியிலே மிகவும் ஆணித்தரமாக இருந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதுதான் அந்த அன்பில் நிலைத்திருந்தால் அவர் அன்பு பணியை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய தந்தை கடவுள் இந்த இயேசுவை இந்த உலகிற்கு எதற்காக அனுப்பினார் என்று பார்க்கையிலே அவருடைய அன்பு பணி ஆற்றுவதற்காக மக்களை அனைவரையும் மீட்டெடுப்பதற்காக அனுப்பினார். அதே போன்றுதான் இயேசு அவருடைய பணியிலே, அவருடைய செயலிலே, அவர் இறைப்பணி ஆற்றுவதிலே கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கின்றார். நீ போய் அந்த நரியிடம் சொல் என்று தைரியத்தோடு உச்சரிப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இறைவனோடு இரண்டர கலக்கின்ற போது, அவருடைய அன்பிலே நாம் இணைந்திருக்கின்ற போது, எந்த இயற்கை வந்தாலும், இடையூறு வந்தாலும், சாவு வந்தாலும், பட்டினி வந்தாலும் நம்மை அவருடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நாம் செய்கின்ற பணியும் ஒரு நாளும் ஓயாது என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இறைவனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றவர்களாக நாம் தொடர்ந்து நாம் இறைப்பணியை நிகழ்த்த முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் அவருடைய அன்பும் என்றும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் தங்கட்டும். ஆமேன்.